கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நரே. ஆஹா, விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நாரே. எங்க சேர்ந்து பாட போறீங்க? முதல் ரெண்டு லைனையும் பாடும்போது கையை உயர்த்தி பாடுங்க. ரெண்டாவது லைன் பாடும்போது பக்கத்துல உங்க கையை பிடிச்சி கொஞ்சம் அசைச்சு, விலையேற பெற்றானா உன்னை மாற்ற. Hallelujah. Even in the first meeting place where God wants to meet man under the sacrifice of the cross of Calvary. அது அழகாக இந்த பாடல் எழுதினவர் எழுதியிருக்கிறார். பாடின நடராஜ முதலியாருடைய சத்தம் நிறைய இடங்களில் தொனித்திருக்கலாம். நீங்களும் சபையில பாடி மகிழலாம். மறுபடியும் பாட போறோம். முதல் ரெண்டு லைனையும் நீங்க பாடும்போது கையை உயர்த்தி கல்வாரியின் கருணையை கொஞ்சம் நினைச்சு, ரெண்டாவது பாடும்போது அதனுடைய பர்பஸ், அதை பக்கத்தில் உங்க கையை பிடிச்சி அவங்களுக்கு குலுக்கி அதை பாடும்படியாக கேட்கிறேன். ஹல்லேலூயா. கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. கர்த்தன் இயேசு பாருனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே. பக்கத்துல உங்க கையை பிடிச்சி, விலையேற பெற்ற திருரத்தமே அவர் விழாவி நின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நாரே. ஆஹா, விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.